DG film company Magnus productions Sabari Sanghamitra Soumya Anbumani தயாரிப்பில் SP Sakthivel இயக்கத்தில் குணாநிதி நடிக்கும் அலங்கு டிசம்பர் 27 முதல் திரையரங்குகளில்.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
Kanyakumari மாவட்டம் கொற்றிக்கோடு பகுதியில் தனியார் பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இதே ஊரைச் சேர்ந்த 17 வயது மாணவி ஒருவர் அந்த பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்து வருகிறார். ஜூனியர் லெவல் வாலிபால் வீராங்கனையான இவர் தனது பள்ளியிலேயே அதற்காக பயிற்சி எடுத்து வருகிறார். இதனிடையே திருச்சியில் உள்ள பிரபலமான ஒரு பள்ளியில் கடந்த 25ஆம் தேதியில் மாவட்ட அளவிலான வாலிபால் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் பங்கேற்பதற்காக 12ஆம் வகுப்பு மாணவி உள்பட 14 மாணவிகள் உடற்பயிற்சி ஆசிரியர் தலைமையில் திருச்சிக்கு சென்றுள்ளனர். விளையாட்டுப் போட்டிகள் நடந்து முடிந்த அடுத்த நாள் மாணவிகள் அனைவரும் இரவு 9 மணியளவில் கொற்றிக்கோடு தனியார் பள்ளிக்கு வந்துள்ளனர். மற்ற மாணவிகளை பெற்றோர்கள் வந்து அழைத்து சென்ற நிலையில் 12ஆம் வகுப்பு மாணவி மட்டும் தனியாக இருந்துள்ளார். அப்போது அவர் தன்னை அழைத்து செல்ல தந்தை வந்து கொண்டிருக்கிறார் என கூறி பள்ளி வளாகத்தை விட்டு வெளியேறியதாக கூறப்படுகிறது. அங்குள்ள சாலை ஓரத்தில் நின்று கொண்டிருந்த போது எதிரே இருந்த 37 வயதான நபர் ஒருவர் மாணவியிடம் பேச்சு கொடுத்துள்ளார். அதற்கு அந்த மாணவி கழிவறைக்கு செல்ல வேண்டும் என கூறியவுடன் பக்கத்தில் இருந்த வீட்டை காட்டி, பாப்பா அது நம்ம வீடுதான், மாடியில பாத்ரூம் இருக்கு, பத்திரமா போயிட்டு வா என கூறியிருக்கிறார். அந்த மாணவியும் மேலே சென்று விட்டு கீழே இறங்கியதும் திடீரென அந்த ஆசாமி பள்ளி மாணவியை வலுக்கட்டாயமாக ஒரு அறைக்கு இழுத்து சென்று பல முறை வன்கொடுமைக்கு ஆளாக்கியிருக்கிறார். ஒரு கட்டத்தில் அந்த மாணவி அலறி துடித்ததும் அங்கிருந்து வெளியே அனுப்பியிருக்கிறார். அப்போது அங்கு வந்த மாணவியின் பெற்றோர் தங்களுடைய மகளின் அலங்கோல நிலையை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். பின்னர் இச்சம்பவம் குறித்து மாணவியின் பெற்றோர் மார்த்தாண்டம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பேரில் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் மணலிக்கரையைச் சேர்ந்த பைசல்கான் என்பவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து அந்த மாணவி கொடுத்த தகவல் அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. ரோட்டில் தனியாக நின்று கொண்டிருந்த மாணவியை முதலில் அவரது காதலன் ரெஜீஸ்குமார் தான் தனியாக அழைத்து சென்றுள்ளார். மாணவியை கட்டாயப்படுத்தி தனிமையில் இருந்துவிட்டு அதன் பிறகுதான் பைசல்கான் வீட்டிற்கு அழைத்து சென்றதாக தகவல் கொடுத்துள்ளார். குற்றம் சாட்டப்பட்ட அந்த இளைஞர் இதுபோன்று வேறு சில மாணவிகளையும் அழைத்து சென்றதாக புகார் எழுந்துள்ளது. இந்த வழக்கை பல்வேறு கோணங்களில் விசாரிக்கும் காவல்துறை இதில் வேறு யாரேனும் சம்பந்தப்பட்டுள்ளார்களா என துப்பு துலக்கி வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.